உங்க வாழ்க்கையில எது அடைக்கப்பட்டிருந்துச்சோ, மனிதனால் திறக்க முடியாத அந்த வாசலை கர்த்தர் திறப்பார். கர்த்தர் திறப்பார். திறந்து
அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள்.
ஆனால் என்ன செய்கிறாராம்? தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். இதை கூட்டி தராருன்னா இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. உங்கள் நிந்தையை நீக்கி விடுவார். உங்கள் நிந்தையை நீக்கி விடுவார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்தும் போது அவனை அவமானப்படுத்த யாராலும் முடியாதுங்க. அவனை அவமானப்படுத்த ஹார்ட் ஒர்க் பண்ற அத்தனை பேருடைய பிரயாசத்தையும் அவன் உயர்த்துவதற்காக கர்த்தர் மாற்றி போடுவார். நிந்தையை நீக்கிவிட்டார் மாத்திரமல்ல, இன்னும் கூட்டி தருவார். யோசேப்புக்கு யோசேப்புனா என்ன அர்த்தம்? இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் தருவார், இன்னும் கூட்டி தருவார். குமாரன்னு போட்டிருக்கு, ஆனா யோசேப்புன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் இன்னும் சேர்த்து தருவார், இன்னும் சேர்த்து தருவார், இன்னும் சேர்த்து. அவளுக்கு அதுக்கப்புறம் கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். பென்யமீனை கொடுத்தார். என்ன பியூட்டினா, கர்த்தர் கூட்டினார்னா அது எப்படி இருக்கும்ன்றதுக்கு ராகேலுடைய வாழ்க்கை ஒரு பெரிய சாட்சி. அவர் life short life. Manasseh Ephraim அவர்கள் ரெண்டு பேருக்கும் மற்ற எந்த கோத்திரத்துக்கும் இல்லாத ஒரு பாக்கியத்தை ரெண்டு பேரையும் இஸ்ரவேலிலே ரெண்டு தனி கோத்திரங்களாக தேவன் மேன்மைப்படுத்தினார். யோசேப்பை ஒரு ராஜாவை போல கர்த்தர் உயர்த்தினார். அது ஒரு ராஜ குலம் மாதிரி யோசேப். பென்யமீன் கடைசியில பிறக்கிறான், அவன் தான் கடைசி பையன். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் பென்யமீன் கோத்திரத்திலிருந்து. புதிய ஏற்பாட்டு சவுலும் பென்யமீன், பவுல் பென்யமீன். புதிய ஏற்பாட்டில் பிரின்ஸ் ஆஃப் நியூ டெஸ்டமெண்ட்னு அவரை கூப்பிடுறாங்க தியாலஜியன்ஸ். பென்யமீன் ரெண்டு பசங்க தான். கர்த்தர் கூட்டினார்னா சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கும்.
ஹல்லேலூயா. மனுஷன் கூட்டினா அது வேற மாதிரி ஸ்டாரா இருக்கலாம். கர்த்தர் கூட்டினார்னா சூப்பர் ஸ்டாரா இருக்கும். ரெண்டும் சிறந்த ஆசீர்வாதங்கள். இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு நன்மைகளை கூட்டி தருவாராக. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். திருவிருந்துக்கு முன்பாக அப்படியே இருக்கிற இடத்துல எழும்பி நின்று, ஆண்டவரே, என் வாழ்க்கையில எனக்காக நீர் வைத்திருக்கிற நன்மைகள் யாவையும் நீர் கூட்டி தருவேன்னு சொல்லியிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றின்னு முதலாவது எல்லாரும் நன்றி சொல்லலாமா? கண்களை மூடி நன்றி சொல்லுங்க. இந்த வருஷம் பிசாசு உங்க வாழ்க்கையில மைனஸ் போட முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில பிளஸ் போடுறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்களுக்கு கர்த்தர் அதை செய்வார். கர்த்தர் செய்வார். மைனஸ் போட சத்ரு முடியாது. அவன் போட்டதெல்லாம் கர்த்தர் பிளஸ்ஸாக மாத்துறாரு மாத்துறாரு. அதற்காக நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க எல்லாரும் நன்றி சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க எல்லாரும் நன்றி சொல்லுங்க. Thank you Jesus. Thank you Jesus. நீர் என்னை நினைக்கிறீர், உமக்கு நன்றி. நீர் என் ஜெபங்களுக்கு செவி கொடுக்க போகிறீர், உமக்கு நன்றி. நீர் அடைக்கப்பட்ட வாசலை திறக்கப் போகிறீர், உமக்கு நன்றி. நீர் நிந்தையை என் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமா நீக்க போறீங்க. நிரந்தரமா. இனி அவமானம் கிடையாது, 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 கிடையாது. அவமானம் கிடையாது. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஹல்லேலூயா. Thank you Jesus. கூட்டி தரப்போகிறீர். ஹல்லேலூயா. மைனஸ் கிடையாது, மைனஸ் கிடையாது. இயேசுவின் நாமத்தினால் அந்த வார்த்தை கடந்து வரும் பொழுது மைனஸ் எல்லாம் கர்த்தர் பிளஸ்ஸாக மாத்துறாரு, மாத்துறாரு. அவர் வார்த்தைக்கு வல்லமை இருக்கு, வல்லமை இருக்கு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. Thank you Jesus. இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம், எனக்கு ஒரே ஒரு தேவைதான், என்னை ஆண்டவரே நீர் நிரப்பும் ராஜா. நீங்க தான் எனக்கு வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க தான் எனக்கு வேணும். நீங்க தான் எனக்கு வேணும். என்னை உம்மால் நிரப்பும் ஆண்டவரே, உம்மால் நிரப்பும் ஆண்டவரே, உம்மால் நிரப்பும் ஆண்டவர். I need more of you, more of you, more of you. Hallelujah. உலக அன்பு என்னை திருப்தி செய்ய முடியாது. என் திறமைகள் அது அல்ல ஆண்டவரே. நீர் என் தேவை ஆண்டவரே, நீர் என் தேவை ஆண்டவரே, நீர் என் தேவை. உங்க வலது கையை உச்சந்தலை மேல வைத்து இப்ப ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னை உம்மால் நிரப்பும். எல்லாரும் இந்த ஜெபத்தை உள்ளத்துல இருந்து நீங்க ஏறெடுங்க. Hallelujah. Fill me with more of you, with more of you. Hallelujah. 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 Thank you, Jesus. Thank you, Jesus. என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறேன். சரண்டர் பண்றேன். சரண்டர் பண்ணுங்க. சரண்டர். இந்த வருஷம் யார் வாழ்க்கையிலும் வேஸ்ட் ஆக போறது கிடையாது. ஒருத்தவங்க வாழ்க்கையிலும் இந்த வருஷம் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஏன் இதை ஆவியானவர் சொல்றாரு, காட்டுறாருன்னா, சிலர் வாழ்க்கையில நான் சில வருஷமா அந்த நன்மையை வச்சிட்டு இருக்கிற மகனே மகளே, ஆனாலும் நீ விட்டு கொடுக்க மாட்ற. நீ விட்டு கொடுக்காதனால டைம் ஓடிட்டே இருக்கு, லேட் ஆயிட்டே இருக்கு. விட்டு கொடு, எனக்கு ஒப்பு கொடுன்னு ஆவியானவர் சொல்றாரு. போராட வேணாம். இந்த ஒன்னாம் தேதி ஒப்பு கொடுப்போம், ஒன்னாம் தேதி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, I surrender everything, everything, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற வாயில் அந்த வார்த்தை வரட்டும். Thank you Jesus. வாழ்க்கைக்கான காரியம், வாழ்க்கைக்கான திட்டங்கள், எதிர்காலத்துக்கான திட்டங்கள், படிப்புக்கான திட்டங்கள், பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கான திட்டங்கள் சரண்டர் பண்ற ஆண்டவரை, சரண்டர் பண்ற ஆண்டவர். ஒவ்வொருத்தவங்க வாயில இந்த வார்த்தை வரட்டும், வரட்டும், வரட்டும். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க. தேவன் என்ன செய்வார்ன்றதை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. Thank you Jesus. லபரகனம ஷெகெடெரேபாதா சாட்டேலே. ஹalleluya. என் இருதயத்தை திறந்து கொடுக்குறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, என் வாழ்க்கையை திறந்து கொடுக்குறேன். உங்க ஆவியினால் நிரப்புங்க, உங்க பிரசன்னத்தால் நிரப்புங்க, உங்க கிருபையினால் நிரப்புங்க. ஹalleluya. எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை, உங்க பிரசன்னம் தான் முக்கியம். ஹalleluya. உங்க கிருபை தான் முக்கியம், உங்க சித்தம் தான் முக்கியம், உங்க அபிஷேகம் தான் முக்கியம், நீங்க தான் முக்கியம் ஆண்டவரே. நம்பர் ஒன், நம்பர் ஒன், முதல் இடம் என் ஏசப்பா மட்டும்தான், என் ஏசப்பா மட்டும்தான், என் கர்த்தர் மட்டும்தான், என் ஆண்டவர் மட்டும்தான். ஹalleluya. ருகோ ரோபோகோ ஷகாதா ரெபகாதா ரபகா செகேட்டே ரெபோகோ ஷே. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். வாஞ்சையோட கேளுங்க. உங்க பிரசன்னம் ஒன்றே போதும் ராஜா, வேற எதுவும் எனக்கு முக்கியம் அல்ல. உங்க பிரசன்னம் போதும், உங்க கிருபை போதும், உங்க சித்தம் போதும், நீங்க போதும். ஹalleluya, ஹalleluya. ஷலாடா ராடா கரபா. உள்ளத்திலிருந்து யாரெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ ஆண்டவர் இன்னைக்கு என்ன செய்ய போறாருன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். கர்த்தர் உங்களை நிரப்ப போறார், நிரப்ப போற. உங்க வாய், உங்க உள்ளம் எவ்வளோ திறந்து இருக்கிறதோ உங்க மனசை ஆண்டவர் பார்க்கிறாரு. உங்க மனசு அவருக்கு முன்னாடி ரெண்டு கையையும் விரிச்சு ஒருத்தவங்க பெற்றுக்கொள்ற மாதிரி உங்க மனசை திறந்து, அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு இயேசு வேணும், எனக்கு இயேசுவின் பிரசன்னம் வேணும், எனக்கு இயேசுவின் சமூகம் வேணும், எனக்கு இயேசுவின் கிருபை வேணும், எனக்கு தேவ சித்தம் ஒன்றே வேணும், மற்றது எதுவுமே எனக்கு முக்கியம் அல்ல, வேற எதுவுமே எனக்கு முக்கியம் அல்ல. உங்க அபிஷேகம், உங்க வல்லமை, உங்க கிருபை, உங்க பிரசன்னம், உங்க சித்தம். ஹalleluya. இதுதான் எனக்கு வேணும் ராஜா, வேணும் ராஜா. ஹalleluya. Thank you Jesus. கர்த்தர் நிரப்ப தொடங்குகிறார். இந்த ஒன்னாம் தேதி ஆராதனையில உங்களை நிரப்ப தொடங்குகிறார். ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. இன்னைக்கு வந்திருக்கிற எல்லார குறித்தும் ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொல்லி அனுப்புனாரு. இன்னைக்கு நான் நிரப்புவேன்னு சொன்னார், நிரப்புவேன்னு சொன்னார், நிரப்புவேன்னு சொன்னார். என் ஆண்டவர் சொன்னால் செய்கிறவர், என் ஆண்டவர் சொன்னால் செய்கிறவர். ஹalleluya. இந்த நாள் முதல் கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிரப்ப தொடங்குகிறத இந்த ஒன்னாம் தேதியில இருந்து நீங்க பாப்பீங்க, பாப்பீங்க. ஆனா ஒரே ஒரு காரியம், இந்த நாலாவது குறிப்பை நம்ம மறந்துடக்கூடாது. அவசர அவசரமா வாங்கிட்டு ஓடக்கூடாது, ஆத்திர அவசரமா ஓடக்கூடாது. அவர் நிரப்பி முடிக்கிற வரைக்கும், நிரப்பி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா நான் இருப்பேன். நிரப்புங்க சுவாமி, நிரப்புங்க சுவாமி, நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே. I will wait, I will wait. Hallelujah. பதஷ்டம் வேண்டாம், அவசரம் வேணாம். Hallelujah. Thank you Jesus. காத்திரு, பொறுமையாயிரு. ஹalleluya. ரீமானா ஷோகோ தோலோ சேட்டலேபா. ஹalleluya. ஆண்டவர் சொல்றார், பொறுமையாயிரு, உன்னை நான் நிரப்புவேன், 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 இன்னும் அதிகமா நிரப்புவேன். நிரப்பி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா இரு. உன் வாழ்க்கையில நான் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பேன். ஹalleluya. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் அவசரப்பட மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் அவசரப்பட மாட்டேன் ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கிறேன்னு சொல்லுங்க. யாரும் அவசரப்பட்டு இந்த இடத்துல முடிவெடுக்க வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, no, I will wait for you. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கா காத்திரு. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் காத்திருக்கிறேன், என்னை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே. Hallelujah. Thank you Holy Spirit. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. சொல்லுங்க, நீர் மட்டும் பெரு என் வாழ்க்கையில நீர் மட்டும் ஜீசஸ், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும், நீர் மட்டும் பெருகணும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும்.
ஓ, நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சிந்தையில, என் முகத்துல உங்க பிரகாசம், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும். You alone, Jesus. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. Hallelujah. Thank you, Jesus. ஆண்டவர் உங்களை நினைக்கிறார். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக அந்த வாசலை, மூடப்பட்டு கிடந்த வாசலை, ராகேல் வாழ்க்கையில ஃபோர்டீன் இயர்ஸ், பதினாலு வருஷமா அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறந்தார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளா அடைஞ்சிருக்கலாம், கர்த்தர் அந்த வாசலை திறக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திறக்கிறாரு, திறக்கிறாரு, திறக்கிறாரு. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்க நிந்தைய நீக்கிறாரு. ஹல்லேலூயா. மைனஸ் இல்ல, பிளஸ். மைனஸ் இல்ல. சொல்லுங்க, என் வாழ்க்கையில மைனஸ் கிடையாது. சொல்லுங்க, என் வாழ்க்கையில ஆண்டவர் பிளஸ் ஆக்குறாரு, மைனஸ் கிடையாது. அறிக்கை செய்யுங்க, பிளஸ் ஆக்குறாரு, மைனஸ் கிடையாது, பிளஸ் ஆக்குறாரு. கர்த்தர் என் வாழ்க்கையில மைனஸ் பிளஸ் ஆக்குறாரு. அறிக்கை செய்யுங்க, நன்றி ஆண்டவரே சொல்லுங்க. மைனஸ கர்த்தர் பிளஸ் ஆக்குறதுக்காய் நன்றி, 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 நன்றி. நீங்க விசுவாசிங்கன்னா கர்த்தர் இந்த வருஷத்துல அதை உங்களுக்கு செய்யறத உங்க சொந்த கண்கள் காணும், உங்க சொந்த கண்கள் காணும். உங்க சொந்த கண்கள் ராகேலுக்கு செய்ததை உங்களுக்கு செய்வார். Thank you, Jesus. நன்றி அப்பா.